மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார், ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, திருகோணமலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறோம். தொடர்ந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக இணைந்திருங்கள். குறுந்தகவல் மூலமாக அதை போன்று www.newsfirst.lk என்ற எங்களுடைய இணையதளத்தினூடாக, அதை போன்று எங்களுடைய அனைத்து நியூஸ் ஃபர்ஸ்ட் சமூக வலைத்தளங்களூடாக இது தொடர்பான அனைத்து தெளிவுபடுத்தல்களையும் நியூஸ் ஃபர்ஸ்ட் வழங்க காத்திருக்கிறது. தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். மேலும் சில உள்நாட்டு வெளிநாட்டு செய்திகளோடு லாவண்யன் பிரதான கலையகத்தில்.